அனைவருக்கும் வணக்கம். சாதியால் பல இன்னல்களை சந்தித்து வரும் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அதே நிலைமை தான். சாதிக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்? தன்னை தனியாக அடையாளப்படுத்துவதற்காகத்தான் இதுதான். ஆனால் அதையும் தாண்டி இங்கு சாதிய ஏற்றத்தாழ்வுகள், அதாவது சாதிய பாகுபாடு இருப்பது தான் வேதனை. சரி, அது எப்படி எது போனானே நமக்கு தேவை சோழர்கள் எந்த சாதி, பாண்டியர்கள் எந்த சாதி, இது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சோழர்கள் சாதியோ இல்லை பாண்டியர்கள் வம்சத்திலோ நம்ம வந்திருப்போமோ அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான். ஏற்கனவே நம்ம சேனலில் சோழர்களுடைய சோழர்கள் எந்த சாதி அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ பாண்டியர்கள் எந்த சாதி, இப்போ இது ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ பாண்டியர்கள் எந்த ஜாதி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு உண்டு, நான் ஆண்ட சாதி, நான் ஆண்ட பரம்பரை. இதற்கு ஒரே கட் அவுட்டும் பேனருமா எங்கே பார்த்தாலும் நம்ம பார்க்கலாம். ஆனால் உண்மையில் ஆண்ட பரம்பரை அப்படிங்கிறது ஒன்று இல்லைங்கிறத இந்த வீடியோ முடிவில் தெரிஞ்சுப்பீங்க. வடமொழி இலக்கியமான பிராமணிய ஸ்மிருதிகள் அப்படிங்கிற அந்த இலக்கியம் என்ன சொல்லுது அப்படின்னா, பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அதில் சாதிய பாகுபாடு இருக்கிறத நீங்கள் கவனிக்கலாம். அதையே நம்ம சங்ககால இலக்கியங்களான இலக்கியங்களில் என்ன குறிப்பிடுது அப்படின்னா, அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர், அவ்வளோதான். அதாவது ஒரு நாட்டுக்கு அரசர் எவ்வளோ முக்கியமோ அதே போல் வணிகரும் வேளாளரும் அந்தணரும் முக்கியம் அப்படிங்கிறது, அது அனைவரும் சமங்கிற மாதிரி சங்ககால இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் வடமொழி இலக்கியத்தில் சாதிய பாகுபாடு தெரியுது. ஆதி தமிழர்கள், அதாவது ஆதி குடிகள் நம்ம எடுத்துக்கிட்டா அப்போ சாதிங்கிற ஒன்று கிடையாது. ஆதி குடிகள் அவ்வளோதான். பிறப்பு வழி சாதி என்பது கிடையாது. இது ஏற்கனவே நான் சொன்னது தான், இருந்தாலும் இப்பயும் சொல்லி தான் ஆகணும். இதுதான் உண்மை. அதாவது நிலம் மற்றும் வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு ஒரு அடையாளமாக வாழ்ந்தார்கள். அவர்களே ஆதிக்குடிகள். இவர்கள் ஐந்து ஐந்திணைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி நிலத்தில் வாழ்ந்தவர்கள் குறவர்கள்.
முல்லை நிலத்தில் வாழ்ந்தவர்கள் இடையர்கள், மருத நிலத்தில் வாழ்ந்தவர்கள் பள்ளர்கள், நெய்தல் நிலத்தில் வாழ்ந்தவர்கள் பரதவர்கள், பாலை நிலத்தில் வாழ்ந்தவர்கள் மறவர்கள். இதுதான் ஆதிக்குடி. இது சாதி கிடையாது. இது இந்த சொல்றது இப்போ வந்து மறவர்கள் இப்படிலாம் சொல்றது சாதி கிடையாது. அதை இப்போ விளக்கி சொல்கிறேன். இப்படி தான் ஐந்திணைகளை வாழ்ந்தவர்களை குறவர், இடையர், பள்ளர், பரதவர், மறவர் அப்படின்னு இந்த பெயரால் அழைத்தார்கள். அதன் பிறகு நாகரிகம் வளர, அதாவது பரிணாம வளர்ச்சியின் காரணமாக அங்கு வாழ்ந்தவர்கள் ஐந்திணைகளில் வாழ்ந்தவர்கள் இடம்பெயர்ந்து ஒரு குழுக்களாக மாறினார்கள். அது ஒரு தொழில் தொழில் ரீதியாக ஒரு குழுக்களாக மாறினார்கள். அப்போ அந்த குழுக்களாக மாறிய போது குந்தம் ஏந்தி போர் புரிய செல்வார்கள். இவர்கள் செங்குந்தர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அரசர்களுடைய அரண்மனையை காவல் காப்பார்கள். அவர்கள் அகமுடையர் என்று அழைக்கப்பட்டார்கள். போருக்கு பயிற்சி அளிப்பவராக இருந்தார். அவர் சான்றோர்கள். அதுவே மருவி சாணர்கள் என்று ஆனார்கள். கப்பற்படை, கடற்படை இருக்குல்ல, கடற்படைக்கு வீரர்களாக பரதவர்கள் இருந்தார்கள். வேளாண்மை தொழில் புரிந்தும் வேளாண்மை இல்லாத போது போர் புரிந்தும் இருந்தவர்கள் வேளாளர்கள். போரில் எதிரிகளை துவம்சம் செய்பவர்கள், எதிர்த்து பயங்கரமாக போரிடுபவர்கள் மறவர்கள். இப்படிதான் ஆதிக்குடிகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையில் வாழ்ந்தாங்க. அதன் பிறகு நாகரிகம் பரிணாம வளர்ச்சி காரணமாக இடம்பெயர்ந்து ஒரு குழுக்களாக பிரிந்தார்கள். அதன் பிறகு ஒரு தொழில் செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த தொழில் வைத்து அந்த பெயர்கள் வந்தன. ஆக போர்க்களத்தில் அனைத்து குடிகளுமே தங்களுடைய பங்களிப்பை அளித்துள்ளார்கள். ஆக எல்லாம் ஒன்றாக இருந்தார்கள். ஆதி தமிழர்கள், அவ்வளவுதான். அதாவது இப்போ உள்ள காலகட்டத்தில் தொழில் வழி தொழில் செய்த தொழிலை வைத்து ஒரு குடிகள் பெயர் இருந்தது. இப்போ பார்த்தோம், அகமுடைய, மறவர், செங்குந்தர் இப்படிலாம் பார்த்தோம். அது மாதிரி சிற்பம் செதுக்குபவர் சிற்பி, இப்படி அந்த தொழிலை வைத்து இருந்தது. இப்போ ஒரு வேளாளர் இருப்பார், அவர் வேளாண்மை பார்ப்பார். அவருடைய மகன் ஒரு பொற்கொள்ளராக இருப்பார் ஒரே குடும்பத்தில். இன்னொருவர் அவருடைய தம்பி வேற ஒரு தொழில் செய்வார். ஆக ஒரு சாதி கிடையாது, ஒரே குடும்பம், தொழில் வேறு, அவ்வளோதான். இது பிற்காலத்தில் பத்து பன்னெண்டாம் நூற்றாண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வலங்கை இடங்கை அப்படிங்கிறது சாதி பிரி இரு இரு பிரிவினராக இருந்ததாக சொல்லப்படுது. இதில் வலங்கையில் தொண்ணூத்தெட்டு சாதிகளும் இடங்கையில் தொண்ணூத்தெட்டு சாதிகளும் இருந்ததாக சொல்லப்படுது. அக்காலகட்டத்தில் சாதி மோதல்கள் இருந்ததாக சொல்லப்படுது. அதாவது பதிமூணாம் நூற்றாண்டுக்கு இறுதி வரை வலங்கை இடங்கை என்ற முறை இருந்தது. இதற்கு ஆதாரமாக திரு குடவாய் பாலசுப்ரமணிய ஐயா ஒரு கல்வெட்டுப்படி எடுத்தார். அது எங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் அருகே திருமங்கலம் என்ற ஒரு கோயில் விக்ரம சோழன் காலகட்டத்தில் ஆயிரத்தி நூற்றி பதினெட்டாம் ஆண்டு உள்ள அந்த கோயிலில் ஒரு பாழடைந்த நிலையில் ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கல்வெட்டு பாண்டிய மன்னரான அந்த கோயில் கட்டியது விக்ரம சோழன். ஆனால் அந்த கல்வெட்டு பாண்டிய மன்னரான மாறவர்ம சுந்தரபாண்டியனால் வைக்கப்பட்ட கல்வெட்டு. அதாவது பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு சோழர்கள் ஆட்சி முடிவுற்ற பிறகு அங்கு மாறவர்ம சுந்தரபாண்டியனால் வைக்கப்பட்ட கல்வெட்டு செய்தி. அதில் என்ன குறிப்பிட்டிருக்குன்னா, பதிமூணாம் நூற்றாண்டு இறுதி வரை வலங்கை இடங்கை இருந்ததாகவும் அப்போ அடிக்கடி சாதிய மோதல்கள் நடைபெற்றதாகவும் அந்த கல்வெட்டை குறிப்பிட்டிருக்கு. இதற்கு அங்குள்ள மக்கள்கள், அதாவது பதிமூணாம் நூற்றாண்டு இறுதியில் அவருக்குள்ளேயே பேசி, சூரியன் சந்திரன் எப்படி எவ்வளோ முக்கியமோ, ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லாமல் இல்லை, சூரியனும் உதிக்கும் சந்திரனும் உதிக்கும் அப்படிங்கும்போது நமக்கு வலங்கை இடங்கை இந்த பிரச்சனை நம்மளால் வரக்கூடாது, நம்ம அனைவருமே ஒற்றுமையாக இருப்போம் அப்படிங்கிறத சொல்லி அரசன் அந்த செய்தியை சொல்லி கல்வெட்டாக பதிக்கிறாங்க. அந்த கல்வெட்டு தான் நாகப்பட்டினம் அருகே திருமங்கலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டு. அதில் அதான் குறிப்பிட்டிருக்கு. அதாவது நமக்குள்ள சாதி வேண்டாம், நம்மளாம் தமிழராக இருப்போம் அப்படின்னு இருந்திருக்காங்க. ஆனால் பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு பிறகு விஜயநகர பேரரசால் சாதிய முறை கொண்டு வரப்பட்டது. வேளாளர் ஜாதியில் ஒருத்தர் அவருடைய மகன் பிறந்தாருன்னா முன்னாடி வந்து ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பொற்கொள்ளராக இருப்பார், வேறு வேலை பார்ப்பார். அப்படி விஜயநகர பேரரசு காலத்துக்கு காலத்துக்கு பிறகு தந்தை என்ன சாதியோ மகனும் அந்த சாதி அப்படின்னுங்கிறத கட்டாயமாக்கப்பட்டது. இப்போ விஜயநகர பேரரசு பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு பிறகு, அதன் பிறகுதான் அதற்கு அடுத்தடுத்ததாக சாதிகள் ஒரு உச்சக்கட்டமாக வேரூன்றியது. ஆக பாண்டிய மன்னர்களும் சரி, சோழர்களும் சரி, சேரர்களும் சரி, எந்த ஒரு சாதி அப்படின்னு கிடையாது. அவங்க அரசர் சாதி, அரசர் அரசருங்கிற ஒரு குடி, போர் புரிகிறவன் மறவன் அந்த குடி, வேளாண்மை செய்வன் வேளாளர் குடி, அது மாதிரி தான் இப்படி தான் இருந்திருக்கு. தொழிலை வைத்து தான் சாதி இருந்தே தவிர பிறப்பு வழி சாதி இல்லை. பிறப்பு வழி சாதி என்பது பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு, அது பதினஞ்சாம் நூற்றாண்டில் மிக பெரியதாக உருவெடுத்தது. அது விஜயநகர பேரரசால் அதை ஒரு சட்டமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். சாதியை வந்து சட்டமாக்கப்பட்டது. அதாவது தந்தை எந்த வழியோ மகனும் அந்த வழி, அந்த சாதி தான் அப்படிங்கிறத கட்டாயமாக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் சாதி உருவெடுத்தது. அப்போ பாண்டியரோ எந்த சாதி அப்படிங்கிறது குறிப்பிடுறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. ஒருவேளை பிற்காலத்தில், அதாவது பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் பாண்டியர்களுக்கும் எந்த ஒரு சாதி அடையாளம் கிடையாது. பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு பிறகு ஒருவேளை பாண்டியர்கள் வம்சத்தில் வந்தவர்களுக்கு அவரவர்கள் சாதி ஒன்று மறவர்களாக வைத்து இருந்திருக்கலாம், இல்லை உடையாராக இருந்திருக்கலாம், இல்லை தேவராக இருந்திருக்கலாம், இல்லை வேளாளராக இருந்திருக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். ஆனால் உறுதியாக சொல்ல முடியாது. பாண்டியர்கள் எந்த சாதின்னு கேட்டால் அரசர் சாதி, அவ்வளோதான். இதுதான் முடிவு. ஏற்கனவே சோழர்கள் வீடியோலையும் இதுதான் சொன்னேன். சோழர்களும் எந்த ஒரு சாதி அடையாளம் இல்லை, அரசருங்கிற ஜாதி, அவ்வளோதான். சரி, இந்த வீடியோ அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.